பக்தி நேய நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிட ஆலோசகர் கோமலகாந்தி. நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசிருஷ நட்சத்திரம். மிருகசிருஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். செவ்வாயுடைய நட்சத்திரம் வந்து அவங்க பிறக்கும்போது அவங்களுடைய தசாபதியில் முதல்ல வர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நட்சத்திரமாக தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து முன்கோபம் அதிகமாக இருக்கும் மிருகசிருஷ நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி வேகம் விவேகமும் வந்து அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் உடனே முடிக்கிறதுல இவங்களை வல் இவங்களை மிஞ்சின ஆளே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வேகமானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி நிறைய மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மிருகசிருஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் முதல்ல ஃபஸ்ட்டு முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்புடனும் செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னால் மிருகசிருஷ நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அலசி ஆராய்ஞ்சு அதில் ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சி தான் வந்து அவங்க நம்ப ஆரம்பிப்பாங்க. சந்தேக குணம் அதிகம் உள்ள நட்சத்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மலை ஏறுவது, அதாவது மலையேறி போய் சாமி பார்க்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காடு காடு சார்ந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிருகசிருஷ நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப விளங் விரும்புவார்கள் அப்படின்னே சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிரர் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கண்ணாடி, நம்ம என்ன பிரதிபலிக்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவங்க வந்து நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ராசிக்காரங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மிருகசிருஷ நட்சத்திரக்காரர்கள். மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கான பரிகாரம், இவங்களுடைய மிருகசிருஷத்துடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். காலையில் வந்து விடிய காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நாலரை மணிக்கு எழுந்து அதாவது சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி அந்த செவ்வாயுடைய அதிபதி, இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து செவ்வாய். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு அகல் விளக்கு ஏற்றணும். அந்த ரெண்டு அகல் விளக்குலையும் துவரை போட்டு, ஏன்னா அவங்களுடைய தானியம் செவ்வாயுடைய தானியம் வந்து துவரை, அதனால துவரை போட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான நட்சத்திர குறியீடு, அதாவது மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கான நட்சத்திர குறியீடு பார்த்தீங்கன்னா மான் தலை. அதாவது வீட்லேயோ இல்லை வியாபார ஸ்தலத்துலேயோ பார்த்தீங்கன்னா மான் தலையோ இல்லை மான் தலை இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, உங்களுடைய பர்ஸில் வந்து மான் தலை இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சுட்டு அடிக்கடி அதை பார்க்கும்போது உங்களுக்காக வந்து ஒரு குட் வைப்ரேஷன் வந்து உங்ககிட்ட ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். நல்ல ஒரு விஷயங்களும் வந்து சீக்கிரம் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கான மரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கான மரம் வந்து கருங்காலி மரம். அதாவது கருங்காலி மரத்தில் செஞ்ச ஏதாவது மாலை போடுறது, இல்லை வீட்டில் வந்து கருங்காலி மரத்தில் செஞ்ச ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கிறது, அந்த மாதிரி வச்சிருந்தா உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு சீக்கிரம் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடிக்கடி வந்து இவங்க வந்து தேங்காய் பால் குடிக்கிறது, தேங்காய் சம்பந்தமான அதாவது தேங்காய் சாதம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த பதிவில் வந்து மிருகசிருஷ நட்சத்திரத்துடைய குணாதிசயங்கள், அவங்களுக்கான அதிதேவதை யாரு, அவங்களுக்கான மரம் என்ன, அவங்களுக்கான நட்சத்திர குறியீடு என்னன்றதை வந்து இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவில் வேற நட்சத்திரத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஜோதிட ஆலோசகர் கோமலகாந்தி.